வணக்கம். இன்றைக்கி இஞ்சி துவையல் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமாங்க. அதுக்காக நான் நூறு கிராம் இஞ்சி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருவோம். நல்லெண்ணெய் விட்டுடலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுருவோம். நம்ம வறுக்கிறதுக்கு வந்து உளுத்தம்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன், தனியா ரெண்டு ஸ்பூன். நல்லா செவந்து வரட்டுங்க. இது கூடவே காஞ்ச மிளகாவே சேர்த்துடலாங்க. இஞ்சியும் கூட சேர்த்துருவோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி நல்லா வதங்கட்டுங்க. இந்த இஞ்சி துவையல் வாந்தி, கொமட்டல், பித்தம் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப அஜீரண அஜீரண கோளாறு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். பழைய சாதத்துக்கு தொட்டு சாப்பிடலாம். இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்லாங்க. பாருங்கள், போட்ட பொருளெல்லாம் நல்லா செவந்துருச்சு. இஞ்சியும் நல்லா சுருண்டு வதங்கிடுச்சிங்க. இப்போ ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக ஒரு துண்டு வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்து அரைச்சிக்கலாங்க. உப்பு, புளி, நாட்டு சர்க்கரை சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டா அருமையான இஞ்சி துவையல் ரெடி ஆகிடுங்க. இப்போ மிக்சியில் போட்டு ஒன்று நல்லா ஆறிடுச்சு, அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது உப்பு சேர்த்துடலாங்க. கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துடலாம். தூள் தூள் வெல்லம் தாங்க சேர்க்குறேன். கொஞ்சம் புளி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் இந்த பதத்துக்கு வரும். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். இஞ்சி வந்து நார் இல்லாத இஞ்சியாக எடுத்துக்கணுங்க. இளம் இஞ்சியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் துவையல் நல்லா வருங்க. நல்லெண்ணெய் விட்டுடலாங்க. கடுகும் பெருங்காயத்தூளும் சேர்த்துடலாங்க. இப்போ அரைச்சி வச்ச விழுத சேர்த்துடலாம். பாருங்கள், ஒட்டாமல் இது மாதிரி சுருண்டு வந்துடணுங்க துவையல். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சாதத்துக்கு தொட்டு சாப்பிடாதாங்க செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. சுட சுட சாதத்துக்கு கலந்து சாப்பிட அருமையாக இருக்குங்க. பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.